இப்போ இந்த உச்ச பகுதிக்கு நேர் வந்து தெற்கு பக்கம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பக்கம் நம்ம வந்து தெற்கில் நம்ம வந்து உச்சப்பகுதி கொடுக்குறோம். இதே நம்ம கிழக்கு பக்கம் இதுக்கு நேர் வந்து நம்மளுக்கு இது வந்து உச்சப்பகுதி கொடுக்குறோம். இந்த நீச்ச பகுதிகளை நம்ம வந்து கண்டிப்பாக இந்த வாசப்படியை அமைக்கக்கூடாது. இப்படி அமைச்சிட்டோம்னா ஜன்னல் வச்சாலும் சரி, வாசப்படி வச்சாலும் சரி. vaashthu king நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. ஒரு வீடு அப்படிங்கிற விஷயத்தில் நம்மளுக்கு vaasthu விஷயத்தில் உச்சம் எது நீச்சம் எது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ உச்ச பகுதிகள் எது, நீச்ச பகுதிகள் எது, எந்த இடத்துல நம்ம வந்து வாசப்படி வைக்கணும், ஜன்னல் வைக்கணும், எந்த இடத்துல நம்ம ஓப்பன் கொடுக்கணும், எந்த இடத்துல நம்ம ஓப்பன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வீடு அப்படிங்கும்போது நம்ம வந்து இது வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, இதுதான் நம்ம வீட்டோட விஷயங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த வடக்கு அப்படிங்கிறது வீடு அப்படிங்கிறதுக்கு மெயின் ராஜநிலை அப்படிங்கிறது இந்த வடக்கு பக்கம்தான் நம்ம உச்சப்பகுதி கொடுக்கணுங்க. இதுதான் உச்சப்பகுதி. இதுக்கு பக்கத்தில் நம்மளுக்கு கிழக்கு பக்கம், இதுதான் உச்சப்பகுதி. இந்த ஏரியாவே நம்மளுக்கு வந்து ஈசானியம் அப்படிங்கிற விஷயத்தில் நம்மளுக்கு வந்து உச்சப்பகுதிக்கு. இப்போ இந்த உச்சப்பகுதிக்கு நேர் வந்து தெற்கு பக்கம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பக்கம் நம்ம வந்து தெற்கில் நம்ம வந்து உச்சப்பகுதி கொடுக்குறோம். இதே நம்ம கிழக்கு பக்கம் இதுக்கு நேர் வந்து நம்மளுக்கு இது வந்து உச்சப்பகுதி கொடுக்குறோம். இந்த நாலு இடம்தான் நம்மளுக்கு உச்சப்பகுதி. இந்த உச்சப்பகுதியில் மட்டுமே நம்மளுக்கு பாத்ரூமாக இருந்தாலும் பாத்ரூமுக்கு உள்ளே போய் நின்று அங்கே உச்சப்பகுதியில் தான் வாசப்படி வைக்கணும். இப்போ பாத்ரூம் வந்து இப்படி நம்ம சின்னதாக பாத்ரூம் கட்டிடுறோம் பாத்ரூம் கட்டிடுறோம். இதே பாத்ரூம் கட்டிட்டோம்னா இந்த பக்கம் நம்ம வைக்கலாம், அல்லது இங்கே வைக்கலாம், இல்லது நம்ம வந்து இந்த பக்கம் வைக்கலாம், இல்லது இங்கே வைக்கலாம். இது மாதிரி தான் நம்ம பாத்ரூமாக இருந்தாலுமே, இப்போ ஒரு சின்ன ரூமாக இருந்தாலுமே, பெட்ரூமாக இருந்தாலும் உள்ளே போய் நின்று பார்க்கணும், அல்லது நம்ம ஹாலாக இருந்தாலும் உள்ளே போய் நின்று பார்க்கணும், கிச்சனாக இருந்தாலும் உள்ளே போய் நின்று பார்க்கணும். இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் இது மாதிரி நம்ம வந்து உள்ளே போய் நின்று அப்புறம் தான் நம்ம வந்து உச்சத்தை வந்து நாம் பார்த்து பண்ணணும். இது வந்து உச்சப்பகுதிங்க. இது வந்து அடுத்தது நீச்ச பகுதி அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது நீச்ச பகுதி, இது வந்து நீச்ச பகுதி, இதுக்கு நேர் ஆப்போசிட்டு இது நீச்சம், இதுக்கு நேர் ஆப்போசிட்டு இது நீச்சம். இது மாதிரி இடத்துல இது இந்த நீச்சம், இந்த நீச்சம், இந்த நீச்சம், இந்த நீச்சம், இந்த நீச்ச பகுதிகளை நம்ம வந்து கண்டிப்பாக இந்த வாசப்படியை அமைக்கக்கூடாது. இப்படி அமைச்சிட்டோம்னா ஜன்னல் வச்சாலும் சரி, வாசப்படி வச்சாலும் சரி, பாத்ரூமுக்கே இது மாதிரி இடத்துல வாசப்படி வச்சிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு தரமாவது அவங்க பெரியவங்க வழி குழுவாங்க, அல்லது வீட்டு ஓனரை வழி கொடுறதுக்கு உண்டான சான்சஸ் நிறைய இருக்குது. அப்போ பாத்ரூமுக்கே இது மாதிரி விஷயங்களை நாம் வைக்கக்கூடாது, சரிங்களா? இப்படி வச்சுட்டா தவறான அமைப்புகள், சரிங்களா? அதுதான் ஒரு ரூமு உள்ளே போய் பார்த்துட்டு அதுக்குண்டான உச்ச பகுதி தான் ஜன்னலாக இருந்தாலும் சரி வாசப்படியாக இருந்தாலும் வைக்கணும், சரிங்களா? இதுதான் உச்ச நீச்ச பகுதியோட விளக்கங்கள். இதில் ஏதாவது டவுட்டு அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நாம் தொடர்ந்து பேசுவோம், சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நாம் பார்ப்போம். நன்றிகள், வணக்கம்.